வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டாக்டர் ரெட்டிஸ் லெபார்டரிஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூவேஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇயும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் புள்ளி ஆறுங்கும் போது லோ வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக ஒரு சிக்ஸ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் அஞ்சு புள்ளி ஏழு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லி ஃபோர்காஸ்ட்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு பர்சன்ட்டுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டும் ரெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இரநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எண்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் கரண்ட் இபிஎஸ் பதினேழுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ரெண்டு ரூபா பத்து பைசா, அதாவது டூ பாயிண்ட் ஒன் கம்மி. ஆனா இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது அறுபத்தி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் டூ கூட இருக்கு. பாயிண்ட் டூ கூட இருந்தாலும் சரி, இதை நம்ம வந்து ஹோல் நம்பரை கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். அப்ப இவங்களுடைய சப்சிக்வெண்டா இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் கம்மி ஆச்சு அப்படின்னு சொன்னாலோ இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆச்சுன்னு சொன்னாலோ ஸ்லைட்டா கரெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து இந்த குவார்டருக்கு புள்ளி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இப்போ ஒரு அஞ்சு குவார்டரா எம்எஃப் உடைய ஹோல்டிங் பொசிஷனை ட்ராக் பண்ணும்போது கண்டினியூஸாக அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க முடியுது. அதே சமயத்தில் எஃப்ஐஎஸ் இந்த அஞ்சு குவார்டரா டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நானூற்றி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி அறுபத்தி மூணு. நம்ம யூஸ்வலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவுக்கு ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு ரெசிஸ்டன்ஸை அசியூம் பண்ணுவோம் நார்மல் சுச்சுவேஷனில். இப்போ இவன் ஒன்று புள்ளி அஞ்சை கடந்திருக்கிறான். அப்போ ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சை நோக்கி பயணமாகறானா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பயணமாகறான் அப்படின்னு சொன்னாக்க அதோட ப்ரைஸ் கன்வர்ஷனா ரெண்டு புள்ளி அஞ்சா இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவும், ரெண்டா இருந்தால் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதாவும், ஒன்று புள்ளி அஞ்சுக்கு கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழாவும் இருக்கும். ஃபேர் ப்ரைஸுங்கிறது குவார்டர்லி ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அப்டேட் ஆகும் அப்படிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் டிடிஎத்தை அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அறுபத்தி எட்டு புள்ளி பதினேழு. இதை ஆவரேஜ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது பதினேழு புள்ளி ஜீரோ நாலுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற பதினஞ்சு புள்ளி பத்தோட நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் ஹையா இருக்கு. அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு ரூபா கிட்டக்க ஹையா இருக்கு. இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடியது ப்ரீவியஸ் குவார்டருடைய பாட்டமை சப்சிக்வெண்ட்டாக கீழே உடைக்குமாங்கிறது சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்துல கியூ ஒன்னோட இந்த ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு. இப்ப ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்குமா அப்படின்னு சொன்னாக்க உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்ப அது உடைக்குமா அப்படின்னு சொன்னாக்க சீக்வென்ஸ் நம்ம பார்க்கணும். நம்ம சீக்வென்ஸ் பார்க்கும்போது கியூ ஃபோர் பத்தொம்போது இருந்திருக்கு, இப்ப கியூ ஒன் பதினேழுன்னு இருக்கு. இது டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதனால ப்ரீவியஸ் ஹைட் வரைக்கும் போயிட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் அதை உடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்டா ஹைட்டை உடைச்சு மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் சப்சிக்வெண்டா அதை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நமக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தால் இவங்களுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி நூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒண்ணுங்கிற ரேஞ்ச் இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சு. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம்.
நம்ம சார்ட்ல கவனிக்கக்கூடியது எஸ் ஒன் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு. இப்ப பிபியோட ஜோன், பிபிங்கிறது நமக்கு பிரேக் பாயிண்ட், அதோடைய ஜோன்னாக்க பாட்டம், பிபி, பிபியோட டாப் மூணா பிரிச்சிருப்போம். பிபியோட பாட்டம் ஆயிரத்தி முன்னூத்தி பதினெட்டுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு, பிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு, பிபியோட டாப் ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூணுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு, ஆர் ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. இவன் கடந்த ஒரு வருஷமா பிபியோட பாட்டமுக்கும் எஸ் ஒன்னுங்கிற ரேஞ்சுக்குமே இவன் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்ப பிபியோட பாட்டத்தை மேல உடைச்சு ஹைட் மேல உடைச்சு அவன் போறான் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கும் போது நம்ம பிபி வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். சப்சிக்வெண்ட் குவார்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அது மேல வளர்ச்சி அடையுதா இல்லாட்டி அங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கா இல்ல கீழே கரெக்ஷன் எடுக்குதாங்கிறத நம்ம பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.